அனைவருக்கும் வணக்கம். இயற்கை விவசாயம், ஆர்கானிக் ஃபார்மிங்னு சொல்லக்கூடிய அந்த இயற்கை வழி வேளாண்மை, அங்கக வேளாண்மை ரெண்டு வகையாக சொல்லலாம். அந்த இயற்கை விவசாயத்தை அந்த இயற்கை விவசாயத்தில் அங்கக வேளாண்மை, அங்கக பொருட்களை பயன்படுத்தி எப்படியெல்லாம் இயற்கை வேளாண்மையை நகர்த்திட்டு போகலாம், அது எப்படியெல்லாம் எளிமையாக செய்ய முடியும் அப்படிங்கிறத எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முன்னோடி விவசாயியை நம்ம சந்திக்கிறோம், சந்திச்சிருக்கோம். அவரோட தன்னோட அனுபவங்களையும் தன்னோட இருபத்தஞ்சி ஆண்டுகால அனுபவ பகிர்வுகளையும் நம்மக்கிட்ட கொண்டு வந்திருக்காரு. அதை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம்.
வணக்கம். என்னோடய பேர் பத்மநாபன், எஸ்ஆர் பத்மநாபன். ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீராமசமுத்திரம், காட்டுப்புத்தூர், தொட்டியம் தாலுக்கு, திருச்சி மாவட்டம். நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த இயற்கை விவசாயங்கிறது பார்த்திங்கன்னா நாமளே உரங்கள் தயாரிக்கணும், வெளியிலேருந்து எதுவும் வாங்கக்கூடாது. இந்த கான்செப்டில் பார்த்திங்கன்னா நான் இப்போ பார்த்திங்கன்னா அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா, மீன் அமிலம், இலதழ கரைசல், இஞ்சி பூண்டு கரைசல், மோர் கரைசல், முட்டை கரைசல், அப்புறம் பார்த்திங்கன்னா மண்புழு உரம், நாட்டு மண்புழு உரம், இதெல்லாமே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாமே இடுபொருளாக கொடுத்துட்டு நம்மளோட வாழை வாழையாக இருக்கட்டும், நெல்லாக இருக்கட்டும், பழங்கள் வகைகளாக இருக்கட்டும், தென்னையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த இடுபொருளை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதை கொடுக்கும் பொழுது மண்ணோட வளம் பெருகிட்டுருக்கு. தொடர தொடர்ந்து பார்த்திங்கன்னா வாழை நான் விட்டுக்கிட்டே இருக்கேன். என் பின்னாடி இருக்கிற வாழையெல்லாம் தொடர்ந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்க வாழை தான் இயற்கையான முறையில் உற்பத்தி பண்ணி கொடுக்குது எனக்கு. அதுக்கு கொடுக்க வேண்டியது நீரும் இடுபொருள் மட்டும்தான். ஆர ஆரோக்கியமான ஒரு இடுபொருளாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் பார்த்திங்கன்னா நெல்லில் பார்த்திங்கன்னா நாங்கள் பாரம்பரிய நெல்லுன்னு பார்த்திங்கன்னா நிறைய ரகம் பண்ணிக்கிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட மாப்பிள்ளை சம்பா, பூங்காறு, கருப்பு கவுனி, கருங்குருவை, அறுபதாங்குருவை, தூயமல்லி, சிவன் சம்பா, இப்படி அடுக்கா சொன்னமாக ஒரு நூற்றி ஐம்பது ரகமான நெல்லுகளை உற்பத்தி பண்ணி நாங்களும் சாப்பிட்டுட்ருக்கோம். அதே மாதிரி விவசாயிகளுக்கும் விவசாயிகிட்டேருந்து வாங்கி இயற்கையான முறையில் உற்பத்தி பண்ணுறத தோல் நீக்கி அந்த கைக்குத்தல் முறையில் தோல் நீக்கிற மிஷினும் நாங்கள் வச்சுருக்கோம். முழுக்க சோலார் பிளான்ட்டில் இருக்கிறதுனால நாங்கள் அதை அரைச்சி மதிப்பு கூட்டுதல் பண்ணி அதையும் வியாபாரத்துக்கு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களோட இந்த விவசாயத்தை பார்த்துட்டு விவசாயிகள் புதுசாக வர்றவங்களுக்கும் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி செஞ்சிங்கன்னா இந்த விவசாயம் உங்களுக்கு நஞ்சில்லாத ஒரு உணவை உற்பத்தி பண்ணி கொடுக்குங்கிறத சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இன்றைய சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்ககிட்ட அக்ரி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பயிற்சி எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு புரிதலை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாத இப்போ வேளாண்மை துறை தோட்டக்கலையிலையும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு பயிற்சி கூப்பிட்றாங்க. அங்கே கிராமத்துக்கே போய் அந்த விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுத்து இந்த இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கணுங்கிற நோக்கத்தில் வெளியே போய் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஒரு விவசாயங்கிறது இன்றைக்கி நம்ம கெமிக்கல் மருந்தோ ம கெமிக்கல் உரமோ போட்டு பண்ணுறதுல நிறைய விஷத்தன்மையை உண்டாக்குதுன்னு சொல்லி ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சதுனால அதை நாங்கள் ஒரு டெஸ்ட்டு எடுத்து ஒவ்வொரு அரிசியிலும் என்னென்ன சத்துக்கள் இருக்குங்கிறதுக்கு தேசிய ஆராய்ச்சி மையம் மூலிமா ஒரு புக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த புக்கில் பார்த்திங்கன்னா பாரம்பரிய அரிசிகள் ஒரு நூற்றி பத்து அரிசிகளோட சத்துக்களை குறிப்பிட்டு காமிச்சிருக்காங்க. அந்த அரிசிகளை எப்படி சமைச்சு சாப்பிட்றத பற்றியும் ஒரு புக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவங்க சொல்கிறது இல்லாத நாங்களே வந்து எங்களோட கைக்குத்தல் மிஷினில் அரைவை பண்ண இயற்கை முறையில் இடுபொருள் கொடுத்து கொண்டாந்த நெல்லுகள்லேருந்து எடுக்கப்பட்ட அரிசிகளை ஒரு அஞ்சு டப்பாவில் அஞ்சு வகையான அரிசிகளை காற்று புகாமல் டைட்டாக மூடி வச்சுருக்கோம்.
அது மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதை நாங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு நல்லா காற்று போக.
அது கிட்டத்தட்ட மூணு வருஷமாக அந்த அரிசி எங்ககிட்ட இருக்குது. இது வரைக்கும் எந்த அரிசியும் கெட்டு போகலை. அதே மாதிரி உரம் போட்டு மருந்தடித்த அந்த அரிசியும் நாங்கள் வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கோம். அந்த அரிசி சீக்கிரமாக கெட்டு போய் அதுவும் கண்டெய்னரில் வச்சுருக்கோம். அந்த அரிசியை பார்த்திங்கனாவே வித்தியாசம் தெரியும். அப்போ நம்ம கெமிக்கல் போடுற அரிசி எந்த அளவுக்கு பாதிக்குது, நம்ம இயற்கையாக செய்கிற அரிசி எப்படி நம்மளை பாதுகாக்கிறங்கிறத அந்த அரிசியை பார்த்தாவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுவும் நாங்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அது ஆராய்ச்சி மையத்துலேயும் கொடுத்துருக்கோம். அவங்களும் அதை ஆராய்ச்சி பண்ணி தான் இப்போ புத்தக வடிவமாக கொடுத்துருக்காங்க. அதனால் விவசாயிகள் வந்து நம்ம இந்த இயற்கை வேளாண்மைக்கு நாம் முழுமையாக திரும்பணும். இயற்கை விவசாயங்கிறது ஒரு பெரிய ஒரு கடுமையான ஒரு விவசாயம் கிடையாது, சுலபமான விவசாயம். நம்மளை சுற்றி என்ன இருக்குதோ அதை நாட்டு மாடு இருந்தால் நாட்டு மாடுலேருந்து பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், அமிர்த கலசம் தயாரிக்கலாம். அது இல்லாத மீன் அமிலங்கிறது நம்ம மீன் கழிவை கொண்டு செய்யலாம். நம்மளை சுற்றி இருக்கிற தழைகளை வச்சு ஒரு பத்து தழைகளை வச்சு இல்லை அஞ்சு தழைகளை வச்சு நம்ம இலைதழை கரைசல் தயாரிக்கலாம். இஞ்சி பூண்டு கரைசல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம தயாரிக்கலாம். அது இல்லாத நம்ம பூக்கிற சமயத்தில் இந்த பூண்டு இது தேங்காய் பால், தேன் மோ கரைசல்னு நாங்கள் சொல்லுவோம். ஓ தேங்காய் பாலும் மோ த மோரும் புளிச்ச மோர் இருந்தால் அதில் ஒரு உரத்தை தயார் பண்ணி அதை மேலே தெளித்தோம்னா பூக்கள் வந்து நல்லா திரட்டியான காய்களை கொடுக்கும், நிறைய பூக்கள் எடுக்கும், நல்ல விளைச்சலை கொடுக்கும். அதையும் நம்ம செய்யலாம். அது இல்லாத கடலை புண்ணாக்கு கரைசல் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதையும் முறையாக கொடுத்தாவே போதும். நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதை கூட முறையாக கொடுக்கணுங்கிற சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு இயற்கை விவசாயத்தை செய்யும் பொழுது வாழையாக இருக்கட்டும், கரும்பாக இருக்கட்டும். இப்போ என்கிட்ட கரும்பு நாற்று நான் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அந்த நாற்று நட்டவர் ஒரு பத்தாவது கரும்பு போட்டிருக்கார், மருதாம்பு போட்டிருக்கார், தொடர் கரும்பு விடலாம். அதே மாதிரி வாழை வந்து பார்த்திங்கன்னா பத்து வாழையெல்லாம் இருக்குது. எனக்கு பின்னாடி இருக்கிற வாழை பார்த்திங்கன்னா ஏழு எட்டாவது வாழை. இப்போ ஒரு பழத்தாறு கூட உள்ளே இருக்குது. அது பாட்டு காய்ச்சிக்கிட்டே இருக்கும், மரம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அழிச்சிட்டு அழிச்சிட்டு விவசாயம் செய்யும் பொழுது ஆள் பற்றாக்குறை, நம்மளோட உழைப்பு இதெல்லாம் அதிகமாகிட்டுருக்கும். இதெல்லாம் குறைக்கிறதுக்கு இயற்கை விவசாயத்தில் தொடர்ந்து செய்யலாம். நம்மளை சுற்றி இருக்கிற ஓரக்கல்லில் வந்து பல வகையான பல மரக்கன்றுகளையும் நடலாம். மழை தரக்கூடிய மரங்களும் நிறையா நடலாம். அது மாதிரி நம்ம இளைஞர்கள் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதையும் இந்த இயற்கை விவசாயத்தில் கொண்டாடணும். இந்த பூமி வந்து சுத்தமான ஒரு அரு அருமையான நல்ல சுகாதாரமான பூமியாக நம்ம மாற்றணுங்கிறது இயற்கை விவசாயிகளால் மட்டும்தான் முடியும். ரெண்டாவது, அந்த உணவு பூராமே நஞ்சில்லாத ஒரு உணவாக நம்ம கொடுக்கணும்னு நினச்சோம்னா அந்த உணவை வந்து இயற்கையான முறையில் இடுபொருள் கொடுத்து பண்ணும் பொழுது தான் நம்மளுக்கு அருமையான ஒரு சத்தான ஒரு இளைஞர்களையும் வருங்கால சந்ததிகளையும் உருவாக்க முடியும். இதெல்லாமே இந்த இயற்கை விவசாயத்தில் மட்டும்தான் சாத்தியமே ஒழிய செயற்கை விவசாயத்தில் செய்கிறதுக்கு சாத்தியம் கிடையாது. ரெண்டாவது, பொருளாதார ரீதியாக பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்தில் ஜீரோ பர்சன்ட் செலவு தான், நம்மளோட உழைப்பு தான். மற்றபடி இயற்கை இடுபொருள் நாமளே தயாரிக்கலாம். இடத்துக்கு தகுந்தாப்புல இயற்கை இடுபொருளை தயாரிக்கலாம். அந்த அந்த பயிற்சிகளும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் உற்பத்தி பண்ணுறத மா மதிப்பு கூட்டுதல் பண்ணுறதுக்கும் பயிற்சி கொடுக்குறோம். அதே மாதிரி விற்பனை வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்குறோம். இது எல்லாமே நாங்கள் செஞ்சிட்ருக்கனால இப்போ என்னை சுற்றி இருக்கிற ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பேர் இதை வந்து நல்ல முறையில் செஞ்சு லாபகரமான விவசாயத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க. எதுவுமே கெட்டு போகாது. இப்போ என்கிட்ட வெள்ளை பொன்னி பதினெட்டு வருஷமாக இருந்தது. அதை வந்து ஒரு பூச்சி புழு கூட கிடையாது. அதை பாதுகாக்கிற ஸ்டோரேஜ் பண்ணுற அந்த தொழில்நுட்பத்தையும் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். உங்களுக்கு எப்போ விலை வருதோ அப்போ அரைச்சி நீங்கள் விற்பனை பண்ணலாம். அதனால் உடனே பணம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக எந்த இதுலேயும் ஒரு லாபத்தை கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் இயற்கை இடுபொருளை கொடுத்து நீங்கள் பண்ணுற எல்லா பொருளையும் பாதுகாத்து பண்ணலாம். இன்றைய இப்போ தேவைகளை இயற்கை இடுபொருளை நோக்கி மக்கள் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. யார் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட வாங்குவோம், நேரடியாக வாங்கணுங்கிற நுகர்வோரோட அந்த தேடல் வந்து அதிகமாகிட்டுருக்கு. அந்த இதுக்கு இனிமேல் இயற்கை விவசாயத்துக்குள்ளே வர்றவங்க நல்ல முறையில் முறையாக பயன்படுத்துனீங்கன்னா அற்புதமான ஒரு இயற்கை விவசாயத்தை செஞ்சு நஞ்சில்லாத உணவை இந்த மக்கள் அனைவருக்குமே நம்ம கொடுக்கலாம், நாம்பளும் உண்ணலாம். இது இயற்கை விவசாயத்துக்குள்ளே வர்ற எல்லாத்துக்குமே நம்ம சொல்லி கொடுக்குற ஒரு பாடம். ரெண்டாவது, இந்த சந்தோஷங்கிறது உணவில் மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் பணம் காசுலாம் கிடைக்காது. உணவு நீங்கள் எந்த அளவுக்கு நஞ்சில்லாத உணவு உற்பத்தி பண்ணி மற்றவங்களுக்கு சந்தோஷமாக கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்களோ அந்த சந்தோஷம் நம்மளுக்கும் கிடைக்கும். அதனால் நாம் மட்டும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, நம்மளை சுற்றி இருக்கிற அத்தனை பேருமே சந்தோஷமாக இருக்கணும்னா நம்மளோட செயல் நேர் நேரான ஒரு நோக்கத்தோடு இருக்கணுங்கிறத இந்த பதிவில் நான் தெரிவித்து கொண்டு நன்றி கூறி வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன்.